புண்ணிய பூமியாம் அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயில் காணும் பாக்கியம் அடியேனுக்கு கிடைத்தது. அதை உங்களுடன் பகிர்கிறது Jayameena சேனல். தாங்கள் காண்பது அயோத்தி இறங்கியதும் எடுத்த ஃபோட்டோ. வெள்ளி சனி இரு நாளும் ராமரை தரிசித்தோம். கோவிலுக்கு செல் not allow என்பதால் வெளிப்புறங்களில் போட்டோ எடுத்தோம்.
Hi Jayameena channel. Ayothi Hanuman temple.
Hanuman temple.
Ram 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 Ram.
எங்கள் பின்புறம் ஹனுமார் சன்னதி உள்ளது. ஹனுமார் படம் பாருங்கள். இருபுறமும் கடைகள். கடைகளை கண்டு களியுங்கள். வாசகாஸ்.
12 ನೀವು ಕುಟ್ಟ ಮುಂದಡು ಕುಟ್ಟ ಇಲ್ಲ ಮುಂದಡು.
தற்போது காணும் காட்சி பேஜாவர் மட் சுவாமிஜியின் 60வது வயது சாந்தி 48 நாட்கள் விமர்சையாக அயோத்தியில் நடந்தது. எங்களுக்கு அவர்கள் அருளால் மதிய உணவு, அதாவது தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. அதை பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. தற்போது காண்பது சரயு நதி. அயோத்தியின் அணிகலன் சரயு. சரயு நதிக்கரையிலேயே ஸ்ரீராமர் பிறந்தார். சரயுவின் நீராடி வளர்ந்தார். சரயுவை கடந்தே கானகம் புகுந்தார். சரயுவில் கலந்தே வைகுந்தம் புகுந்தார் என ஸ்ரீராம காவியம் சத்திய சாட்சியாக அன்றும் இன்றும் என்றும் கம்பீரத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறாள் சரயு மாதா. சரயு நதிக்கரையில் அமர்ந்தே துளசிதாசர் ராமாயணம் எழுதினாராம். விளக்கு காட்சி பாருங்கள். சனிக்கிழமை ராமரை தரிசித்து கிரீன் நியூஸ் ஹோட்டலில் லஞ்ச் சாப்பிட்டுவிட்டு விமான நிலையம் அடைந்தோம். செக்இன் முடித்து வந்து அமர்ந்து இருந்தோம். விமானத்தில் ஏற வந்தபோது ஜோர் மழை காட்சியை காணுங்கள். வெயிலால் தவித்த எங்களுக்கு குளிர்ச்சியாகி குளிராகிவிட்டது. விமான பஸ் வழியாக ஃப்ளைட்டுக்கு சென்று சென்னையை அடைந்தோம். நன்றி. இயற்கையான மழையின் சத்தத்தை கண்டு கேட்டு மகிழுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.